வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு எல்லா செடியிலையும் பூ இருக்குது, பூஜைக்கும் பூவும் பறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணிடலாங்க. எனக்கு ஏன் தெரியுங்களா அறுவடை பண்ணுறேன்? அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இப்போ வாங்க சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஆனால் இருக்குது, ஆனால் எவ்வளோ இருக்குதுன்னு தெரில, அறுத்துட்டு பார்த்துடலாங்க. ஏன்னாக்கா எனக்கு இந்த டப்பா அந்த டப்பாவெல்லாம் தேவைப்படுது இந்த ஆடி மாதம் காய்கறி செடிங்க வைக்கிறதுக்கு. சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், இதில் விட்ருக்கேன். கொஞ்சம் டப்பாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி தான் மறுபடியும் வேணால் நட்டுக்கலாம், நடலாம். இப்போ இதை அறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நானும் ஒரே கையிலேயே ஃபோனும் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கும் டேபிள் ரோஸ் நிறைய பூத்துட்ருக்கு. அப்புறம் நேற்று வந்து காய்கறி விதை நடவு பண்ணேன். பொரியல் தட்டக்காய், அவரைக்காய், கொத்தவரை, அப்புறம் கத்திரி செடியெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். பேசிகிட்டே இருக்கேன், வாங்க போகலாம். அடுக்கு மல்லி பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு, அப்படியே பிடுங்கலாம். பார்த்திங்கன்னா காய் ஒன்றும் முத்துணுங்க, முத்தணும். ஒன்று மாத்திரம் முத்திருக்கு. இது ரெண்டு பிஞ்சி. ஒரு ரெண்டு கிழங்கு இருக்குங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு சே டப்பா வேணும். காய் ஐ இங்கே பார்த்தீங்களா, அருமை இல்லை. கிளறி பார்க்கலாம், நல்லா இருக்குது கிழங்கு. ஒரு பெரிய கிழங்கா ஒன்று இருக்குங்க, சந்தோஷம்தான். ஒரு இடத்துல உடஞ்சி கிழங்கு இருக்குமோ? காய்கறி வேஸ்ட்டில் தாங்க வந்திருக்கு கிழங்கு. இல்லை இருக்கு. தா அந்த உடஞ்ச கிழங்கு. கிழங்கு இங்கே உடஞ்சிருக்கு, அவ்வளோதான். இந்த இதில் உடஞ்சி இல்லைங்க, அழுகிருச்சு, அழுகி உடஞ்சிருச்சு. சூப்பர் இல்லை? இருந்தாலும் விளைஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே விட்டுருந்தாலும் அழுகிறக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. சரி, அந்த அதில் பார்க்கலாம்.
இதில் எவ்வளோ இருக்கீங்க? இருக்கீங்களா இல்லையோ? ஐயம்மா அக்குது அக்குது அக்குது, அழுகிருச்சு. இதில் கிழங்கு இல்லை. என்ன நடக்குது? ஓ, இதுலேயுமே கிழங்கு தான், ஆனால் முத்துல இங்கே இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு கிழங்கு இருக்குமா அப்படி இருக்கு. போட்டு ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன், எனக்கு சரியானபடி கவனம் இல்லை. அழுகி போச்சு. என்ன காரணம்? ஏன் எல்லாம் அழுகி அழுகி இருக்கு? பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு அரை கிலோவுக்கு பக்கமாக வரும், சந்தோஷம்தான். இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இதில் ஒரு டைம் வந்து முள்ளங்கி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கரிஞ்சிக்குட்டி கீரையும் இருந்துச்சு. அதுக்கப்புறம்தான் சக்கரவள்ளி கிழங்கு போட்டேங்க. என்ன ஆச்சு? கிழங்கு ஒன்று அழுகி இருக்கு உள்ள. இங்கே பாருங்க, நல்லா பெரிய கிழங்கே வந்து அழுகிருச்சு. இந்தா அழுகிட்டாங்கோ. சரி, இதான் ஆகாதுங்க, ஒரு பாதிக்கு தான் நல்லாயிருக்கு. நான் கழுவிட்டு காட்டுறேன்.
என்ன தான் இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக கிடைக்கிறது கிடைக்க கிடைக்க என்ன உளர்ற, நம்மளே வச்சு பதியம் போட்டு ஒரு கிழங்குலேருந்து வச்சு எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு. இருந்தாலும் ரெண்டு மூணு கிழங்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. நல்லது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கேன். மகிழ்ச்சி. பார்த்தீங்களா, முக்கால் கிலோவுக்கு பக்கமாகவே வருங்க. நான் கூட வராதுன்னு நினச்சிட்டு வச்சேன், ஆனால் வந்துருச்சு. இது கழுவிக்கலாம். இங்கே ஒரு மூட்டை எருவு இருக்குது. ஆ ஒரு கிலோவுக்கு பக்கமாக இருக்குங்க. அதில் கொஞ்சம் கிழங்கெல்லாம் அழுகி அழுகிருச்சு. இல்லைன்னா ஒரு கிலோவே கிடச்சிருக்கோம். இது அறுவடை பண்ணுறக்குள்ளேயே ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது இங்கே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பறிச்சதும் நல்லது தான். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு மூணு கிழங்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதெல்லாம் நல்லா இருக்கிறது மாதிரி அறுத்துக்கலாம். ஒரு அரை கிலோவுக்கு நல்லா இருக்குங்க. பூ அறுவடை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ஒரு நாலு மாதம் மூணு மாதம் தான் நினைக்கிறேன். ஆனால் நான் வச்சு ஒரு நாலு மாதம் மேலே ஆயிடுச்சு. சீக்கிரம் அறுவடை பண்ணியிருந்தால் ஒரு ரெண்டு கிழங்கு சேர்த்து எடுத்துருக்கலாம். இதிலெல்லாம் கொஞ்சத்துக்கு பொரியல் தட்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரை, கத்திரி செடி எல்லாம் நட்டிருக்கேன். எல்லாம் வரட்டுங்க, அப்பப்போ காட்டுறேன். இதுலேயும் ஒரு கத்திரி செடி நட்டிருக்கேன். இப்போ பூ கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். எனக்கு தெரில அந்த சக்கரவள்ளி கிழங்கு எத்தனை மாதத்துல அறுவடை பண்ணணும், எத்தனை மாதம் இருக்குன்ட்டு தெரில. நான் வச்சதும் மறந்துட்டேன். அது அப்பப்போ நோண்டி நோண்டி பார்த்துட்டு இருந்தேன். கிழங்கு கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சி ஒரு மாதத்துக்கு முன்னையே. பறிச்சிருந்தேன்னா ஒரு கிழங்கு வேஸ்ட் ஆகிருக்காது, ரெண்டு. சரி, இன்னொரு கொடி இருக்குது ஒரு டப்பாவில். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ், இருவாச்சி மல்லி, இதுவெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பூத்து முடிஞ்சிருச்சு.
முல்லை செடி நல்லா இருக்குது, அடுக்கு மல்லியும் நல்லாயிருக்கு, மொட்டுக்கள் வச்சுருக்கு. எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. நான் வந்து ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் கேட்குறீங்க இந்த டேபிள் ரோஸு செடிங்கள்லாம். ஆனால் எனக்கு தெரியாதே, நான் என்ன பண்ணுறது? எங்கள் பெரிய பையன் வெளியில் வேலைக்கு போயிட்டான். அவனே மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வரான். சின்ன பையன் டெய்லி காலேஜ் போயிடுறான். எனக்கு கொரியர் அனுப்புறதுக்கும் ஆளும் இல்லை. நானே ஏதோ குத்து மதிப்பாக இப்படி வீடியோ எடுத்து அப்படி போட்டுட்ருக்கேன். என்னன்னு ப பண்ணுறதுங்க, படிக்க சொல்கிறப்ப படிக்காமல் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருந்துட்டு அப்போ ரொம்ப தூரம் போய் படிக்கணும் சலுப்பட்டுட்டு படிக்காமல் விட்டுட்டே. இப்போ அதை பற்றி பேசி என்ன பண்ணுறது? ஆனால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன் கார்டனிங் பற்றின்ட்டு. அவ்வளோக்கா எனக்கு இங்கிலீஷ்லேயும் பேச தெரியாது, எனக்கு அவ்வளோக்கா எதுவுமே தெரியாது. ஆனால் நான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவ தான். விவசாயத்தை பற்றி ஓரளவுக்கு தெரியும். ஏன்னாக்கா எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளோக்காலாம் எனக்கும் அதை பற்றி தெரியாது. ஏதோ குத்து மதிப்பு பண்ணிகிட்ருக்கேன். தெரிஞ்சதை சொல்லுவேன், தெரிலன்னா தெரிலன்ட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இங்கே மூடி மறைச்சி பேசுகிறக்கு ஒன்றுமே இல்லை. நானும் என்னமோ உளறிட்டு கிடக்கே. சரி வாங்க, இந்த பக்கம் கொஞ்சம் பூ இருக்குது, பார்த்து பறிச்சுட்டு போகலாம். போயிட்டு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பட்டுவுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். பையன் இருக்கான், இன்றைக்கி பறிச்சுட்டு எக்ஸாமுக்கு படிச்சிட்ருக்கான், அவனுக்கு கொஞ்சம் வச்சு கொடுக்கலாம். இது கடைசி அறுவடை பண்ணிக்கலாம். ரோஸ் செடிங்கள்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு, ஓரளவுக்கு கட் பண்ணி விடணுங்க. கொஞ்சம் எல்லாம் வெயில் காலம் போயிடுச்சுன்னா கட் பண்ணி விடலாம். இதுலேயும் தளிர் எடுத்ததெல்லாம் முட்டுக்கள் கருகுன மாதிரி வந்துட்டுருக்கு. இந்த சா பன்னீர் ரோஸ், ஒயிட் ரோஸ், வெள்ளை கலர் ரோஸு பூரா உதிர்ந்து போச்சு. என்ன காரணம்னு தெரியவில்லை. இது அநேகமாக நேற்று பூ உதிரும்னு நினச்சேன், உதிரல. காய்கறி கம்போஸ்ட் போட்டது அப்படியே கொஞ்சம் எருவும் போட்டிருக்கேன், மண்கலவை. அவ்வளோதாங்க. இருங்க, அந்த முல்லைப்பூ பறிச்சிடலாம்.
அவ்வளோதான். என்ன ஒட்டிக்கிட்டீங்க? அவ்வளோதாங்க. ஏதோ கொஞ்சமாக அறுவடை கிடச்சிருக்கு பூ. சரி, இருக்கிற வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு நிறைய கிடைக்கிது. இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்து வைக்கணும். பாருங்கள், இந்த டப்பாவில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், நமக்கு தேவைப்படுது கொடி. இன்றைக்கி இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்குங்க என்னோடய தோட்டத்திலேருந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.